ஃபோர் டேஸ் அதிரடி ஆஃபர் ஆஃபர் மார்க்கெட்டில் இருபத்தி இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் வரும் நம்ம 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 நீங்கள் நீங்கள் எங்கே பண்ணாலும் ஃப்ரீ கொடுக்குறோம் முப்பத்தி ஆறுக்கு நாலு கல்லுக்கு மேலே சுற்றி வர மரப்பு வச்ச மாதிரி மாதிரி ரெடி ரெடி பண்ணியிருக்கோம் பண்ணியிருக்கோம் கல்லில் தண்ணி தண்ணி காடி டைப்பில் எண்ணெயை போட்டாலும் உங்களுக்கு உங்களுக்கு ரிலீஃப் போடக்கூடியிருக்கோம் இந்த அடுப்பில் நம்ம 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 டபுள் பர்னர் பர்னர் போட்டு ரெடி பண்ணியிருக்கோம் அதில் போடக்கூடிய கண்ட்ரோல் யூனிட் அனைத்துமே ஹெவியாக போட்டிருக்கோம் மூணு மாதம் கொடுக்குறோம் கல் கொடுத்துருக்கோம் அடுக்கும் மாசம் ரெண்டு கிலோ இருக்கும் ஒன்றரை எஸ்எஸ் லைட்டர் ரோஸ்ட் ரோலர் கொத்து புரோட்டா போடக்கூடிய கரண்டி எஸ் எஸ் தோசை திருப்பக்கூடிய எஸ் கரண்டி நர்லிங் வச்ச மாதிரி வந்துடும் கொரோட்டா கட்டர் எஸ் தோசை திருப்பி எம் எஸ் கல்லு கிளீன் பண்ணக்கூடிய பிரஷ் சிலிக்கான் மேட்டு அது வரக்கூடிய உரல் எட்டாயிரத்தி ஐநூறு எம்எல் ஹார்ட் பாக்ஸ் எஸ் எஸ் கம்பெனி அரியமங்கலம் தொழில் பெற்ற பேக்ஸ்ல இருக்கு நம்ம கம்பெனிக்கு நேரிலே வந்து மெட்டீரியல் பார்த்து நீங்க செக் பண்ணிட்டு நீங்க ஆர்டர் பண்ணிட்டு போகலாம் ஆஃபர் பிரைஸ்ல நம்ம இருபத்தி ஓராயிரத்துக்கு நம்ம கொடுக்குறோம் இந்த ஆஃபர் டிசம்பர் பத்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் இதை பத்தி மேலும் தகவலுக்கு ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்மளுக்கு கான்டெக்ட் பண்ணுங்க